ரஜினிகாந்த் வந்து இந்தியன் 2 நிகழ்ச்சியில் பங்கேற்க மாட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நம்ம சொன்ன மாதிரியே இந்தியன் 2 நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறதுக்காகவே அவர் இமயமலைக்கு கடந்து போயிருக்கார். யூஸ்வலாக வந்து ஒவ்வொரு படம் முடிஞ்சதுக்கு அப்புறமே ரஜினி கிளம்பி இமயமலைக்கு போகிறது வழக்கமாக வச்சுருந்தாரு. 2010 வரைக்கும் இதை ஒவ்வொரு படம் முடிஞ்ச உடனே ரெகுலராக போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து ஒரு 8 வருஷம் உடல்நிலை சரியில்லாதனால போகவே முடியல. இப்போ 2018ஆம் ஆண்டு காலா 2.0 அந்த 2 படம் முடிஞ்சதுக்கப்புறம் இமயமலைக்கு போயிட்டு வந்தார் ரஜினி. அதன் பிறகு 2019ஆம் ஆண்டு தர்பார் படம் முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து கொரோனா தொற்று வந்தனால அந்த 3 வருஷம் எங்கேயுமே போகலை. இப்போ லாஸ்ட் இயர் ஜெயிலர் படம் முடிஞ்ச உடனே போயிட்டு ஒரு 10 டேஸ் இமயமலை ஃபுல்லாக போயிட்டு பாபாஜி குகையில் இருந்தார். நண்பர்கள்லாம் பார்த்தார், நிறைய பேரை பார்த்துட்டு மகிழ்ச்சியாக வந்தார். இதற்கிடையே இந்த வருஷம் திடீர்னு இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னாக்க, வேட்டையன் படத்தை முடிச்சுட்டு ஒரு 10 டேஸ் கேப்பில் கிளம்பி அபுதாபி போனார். அங்கே அபுதாபியில் ரஜினி பல விஐபியை சந்திச்சு பேசிகிட்டு இருந்தார். அபுதாபி நாட்டினுடைய அந்த சிறப்பு அந்தஸ்தா சொல்லப்படுகிற அந்த கோல்டன் வீசா அதை வந்து ரஜினி கொடுத்தாங்க. ஒரு மன்னர் குடும்பத்துக்கு என்ன ஒரு மரியாதை இருக்குமோ அந்த மரியாதை இருக்கும் அந்த கார்டு வச்சிருக்கவங்களுக்கு. அப்படி ஒரு கௌரவம் ரஜினி கிடைச்சிது. அதை முடிச்சுட்டு நேற்று முன்தினம் காலையில தான் சென்னை திரும்பினார். ஸோ ஒரே ஒரு நாள் தான் இங்கே இருந்தார். அது வரைக்கும் யாருமே ரஜினி இங்கே தான் இருக்க போறார், ஜூன் 1 அந்த இந்தியன் 2 பட விழாவில் கலந்துக்க போறார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஏர்போர்ட்டில் அவர் வந்த உடனே இந்தியன் 2 பட விழா கலந்துங்களா அப்படின்னு கேட்டப்ப பதிலே சொல்லாமல் கடந்து போயிட்டார். ஸோ அப்போவே எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்தது. நேற்று காலை வந்து திடீர்னு போயஸ் கார்டன்லேருந்து இமயமலைக்கு போகிறதா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அங்கே வந்து செய்தியாளர் மறித்து கேட்டப்ப, நான் ஒவ்வொரு வருஷமும் போவேன் இமயமலைக்கு, ஒரு படத்துக்கு பிரேக் முடிஞ்சதுக்கப்புறம், ஸோ இப்போ இது மாதிரி கிளம்பி போகிறேன், அங்கே வந்து நிறைய இடத்துக்கு போக போகிறேன், தியானம்லாம் பண்ணிட்டு திரும்பி வர போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரிப்போர்ட்டர்ஸ் விட மாட்டாங்களே, ஏதாவது கேள்வி கேட்கணும்னு உடனே ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் ரிலீஸ் ஆகுது, யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்ப அரசியல் பற்றி பேச வேண்டாம் அப்படின்ட்டாரு. அடுத்து வந்து இப்போ இசையா மொழியான ஒரு பெரிய டாபிக் ஓடிட்டு இருக்கேன், அது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படின்னு பெரிய கும்பிடு போட்டு நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ அதை தொடர்ந்து ஏர்போர்ட் வந்து நேராக வந்து இமயமலைக்கு புறப்பட்டு போயிட்டார் ரஜினி. இதில் வந்து கோலிவுட்ல விசாரிச்சப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, சங்கர் வந்து இந்த இந்தியன் 2 பட விழாவுக்கு ரஜினியை சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருந்தார், அதை தவிர்க்கிறதுக்காக தான் இது மாதிரி கிளம்பி போயிருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா அங்கே வந்து ஒரு கமல் படம், கமல் ரசிகர்கள் எக்கச்சக்கமாக இருப்பாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து நம்ம ஏதாவது பேச அது வந்து கமல் ரசிகர்கள் ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திடும், அவங்க ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, அது எனக்கு கஷ்டமாயிடும், அதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிருக்காரா. உண்மையிலே வந்து சங்கர் வந்து என்ன தைரியத்தில் ரஜினியை பிளான் பண்ணார் அப்படின்னா, ஏற்கனவே ரஜினியை வச்சு நிறைய படம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து லைக்கா வந்து வேட்டையன் படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ இதுவும் லைக்கா படம் அப்படிங்கிறனால ரஜினி வந்துருவார் அப்படின்னு நம்பிக்கையாக இருந்தார். அதே போல் அவர் கேம் சேஞ்சர் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்துட்டு இருக்காரு. அதுல வந்து ராம்சரண் நடிச்சிட்டு இருக்கிறதுனால சிரஞ்சீவி அண்ட் ராம்சரண் ரெண்டு பேரையும் கூப்பிட்டா அவங்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துருவாங்க. ஸோ ரஜினி, சிரஞ்சீவி, ராம்சரண் வச்சு இந்த நிகழ்ச்சியை முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ ரஜினி இல்லைங்கிறதுனால ஒரு பெரிய மைனஸ் ஆயிருக்கு. அந்த இடத்துக்கு பதிலாக இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரிக்கெட் வீரர் தோனியை கூப்பிட்றதா இருக்காங்க. ஸோ தோனி வருவாரா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த ஒரு அப்டேட்டில் தான் தெரியும். ஆனால் நம்ம நேற்று முன்தினம் சொன்ன ஒரு தகவல் உண்மையாக இருக்குது. அவர் உடல்நிலை சரியில்லாதனால ஒன்று செக்கப் பண்ணிக்க போவார், இல்லாட்டினா அடுத்த படம் சம்மந்தமாக டிஸ்கஷனில் இருப்பாருன்னு பார்த்தோம். அது ரெண்டையும் தவிர்த்துட்டு இமயமலைக்கு ஓடிட்டாரு. இது வந்து இந்தியன் டூக்கு பயந்து, நிகழ்ச்சிக்கு பயந்து இந்திய இமயமலைக்கு சென்றார் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாவில். அதுதான் நம்மளும் இப்போ சொல்லிக்கிறோம். ஸோ அடுத்த அப்டேட் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.